Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். லிவிங் ரூமில் கார்னரில் இந்த மாதிரி ஒரு மிரர் மட்டும் நான் வச்சுருப்பேன், ஃப்ளோர்லேயே வச்சுருப்பேன். ஸோ அந்த இடத்துல சின்னதாக ஒரு மேக் ஓவர் பண்ண போகிறேன். அந்த இடத்துல இருந்து மேட்டும் மிரரும் எடுத்துட்டேன். அந்த தோரணம் வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த இடத்துக்கு நல்லா இருக்கிறனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ அங்கே வந்து ஒரு பெரிய சைஸில் ஸ்டூல் போட்டிருக்கேன். அந்த ஸ்டூல் மேலேயே நான் வந்து மிரர் வச்சுட்டேன். மிரர்லாம் வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே வைக்காமல் அதை சுற்றிலும் வந்து ஃபேரி லைட் இல்லைன்னா அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து மிரர் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இங்கே மிரர் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் பார்க்கும்போது வீட்டினுடைய மேக்ஸிமம் போர்ஷன் வந்து நமக்கு தெரியும். இந்த மிரர் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக எங்கள் கூட இருக்குது. ஸ்டீல் பீரோலெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வரும் பார்த்திங்களா, அந்த மிரர் தான் இது. பீரோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, கொடுத்தாச்சு. ஆனால் மிரர் மட்டும் நான் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஃப்ளோரில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளாம் ட்ரெஸ் பண்ணிட்டுன்னு பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து இதை ஹாலில் இந்த கார்னரில் நான் வச்சுருக்கேன். இப்போது சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வச்சு இந்த கார்னரை வந்து நம்ம மேக் ஓவர் பண்ண போகிறோம். என்கிட்ட இருந்த செராமிக் பவுல் தான் நான் இந்த மாதிரி கவுத்து வச்சுருக்கேன். அது மேலே இந்த புத்தாவை நான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி புத்தா ஸ்டாச்சு எல்லாம் பார்த்திங்கன்னா நான் டெக்கரேட்டிவ் பீஸாக யூஸ் பண்ண மாட்டேன். அதை வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் டெய்லியுமே தூப் இல்லைன்னா விளக்கேற்றி வைப்பேன். டைரெக்டாக புத்தாவை கீழே வைக்காமல் இந்த மாதிரி பவுல் மேலே வைக்கும்போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மேக் ஓவர் பண்ணுற திங்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கும்போது அதே இடத்துல அப்படியே வைக்க மாட்டேன்னா இடம் மாற்றி நான் வைப்பேன். அந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ரூம்னுடைய அப்பியரன்ஸும் சேஞ்ச் ஆகும், நமக்கும் அந்த பொருளை பார்க்கும்போது புதுசாக தெரியும். புத்தாவுக்கு பக்கத்துலேயே வாட்டர் ஃபவுண்டைன் வச்சுருக்கேன். வாட்டர் ஃபவுண்டைன் எப்போதுமே நம்ம நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைக்கிறது வந்து வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிஐஒய் தான். ரியல் பிளான்ட் ரோட் சைடில் இருக்கிறது. அது பறிச்சுட்டு வந்து ஒரு டென் டேஸ் வச்சுருந்தா அது இது போல் ட்ரை ஆகிட்டுது. இப்போ அதை வந்து நான் ஒரு டெக்கரேட்டிவ் பீஸாக நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து ஒரு நெயில் பாலிஷ் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. புத்தாக்கு பக்கத்தில் தான் நான் அதை வச்சுருக்கேன். இந்த பிளான்ட் க்ரீனாக இருக்கும்போது இருந்ததை விட நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமே பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. இது பறிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகிட்டுது, இன்னும் நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா லக்கி பிளான்ட்னு சொல்லுவாங்க. என்கிட்ட அந்த டீ கப்பில் தான் நான் வந்து மண் போட்டுட்டு அதில் வச்சுருக்கேன். இது ரியல் பிளான்ட்டு. இதையும் நான் வந்து புத்தாக்கு பக்கத்துலேயே வைக்க போகிறேன். நம்ம இருக்கிற வீட்டில் நம்ம சில திங்ஸை வந்து பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் நம்பி வைப்போம். அது நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸே கொடுக்கும். அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் நான் இங்கே வச்சு மேக் ஓவர் பண்ணியிருக்கேன். ரெகுலராகவே நான் தூப் வைப்பேன், அகர்பத்தி வைக்க மாட்டேன், அந்த சாம்பல் கொட்டும் அப்படிங்கிறனால. ஸோ இதையும் நான் வந்து புத்தாக்கு பக்கத்துலேயே வச்சுக்க போகிறேன். யூஸ்வலாக புத்தாக்கு பக்கத்தில் நான் விளக்கேற்றி வைப்பேன். இன்றைக்கி வந்து கேண்டில் லைட் தான் வைக்க போகிறேன். இது வந்து க்ளே பாட்டில் அழகாக கலர் பண்ணிவிட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கறனால இதையே நாங்கள் வச்சுக்க போகிறேன்.
இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பிளேட்டுக்குள்ளே டர்ட்டில் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டுமே கிளாஸால் ஆனது தான். இப்போ அந்த பிளேட்டுக்குள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணிக்குள்ளே டர்ட்டில் இருக்க மாதிரி நம்ம வைக்கணும். இதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். இதையும் புத்தாக்கு பக்கத்துலேயே நம்ம வச்சிடலாம். இது நான் எப்படி வைப்பேன் அப்படின்னா, டர்ட்டில் வந்து நார்த் சைட் ஃபேஸ் பண்ணியிருக்க மாதிரி வைப்பேன். இது போல் தண்ணி கொட்டுற மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருக்கிறது கூட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நமக்கு கொடுக்கும். இந்த ஃபவுண்டைன் வந்து நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலாக இந்த கார்னர் ஏரியாவை நான் இப்படி தான் மேக் ஓவர் பண்ணியிருக்கேன். நம்ம இருக்கிற வீடு சொந்த வீடாக வாடகை வீடாங்கிறத விட அந்த வீட்டை நம்ம நல்லா பாசிட்டிவ் வைப்ஸோடையும் நீட்டாகவும் க்ளீனாகவும் ஹாப்பியாகவும் வச்சுக்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீடு நமக்கு திருப்ப அதையவே கொடுக்கும். ஸோ நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் ஹாப்பினஸும் அதுலேருந்து கிடைக்கும். ஸோ அதுக்காகவே தான் இந்த மாதிரி சின்ன சின்ன மேக் ஓவர்லாம் நான் பண்ணுவேன். இந்த மாதிரி மேக் ஓவர் பண்ணுறதுக்காக வாங்குகிற திங்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்தீங்கன்னா two three months once deep clean பண்ணுவேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அதே இடத்துல அந்த பொருளை நான் வைக்க மாட்டேன். அந்த பொருளோட இடத்த வந்து நான் சேஞ்ச் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி வைக்கும்போது என்னாகும்னா அந்த ரூம்னுடைய அப்பியரன்ஸும் சேஞ்ச் ஆகிட்டு நமக்கு வந்து அந்த பொருளை பார்க்குறதுக்கு புதுசாகவும் தெரியும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். இது போல் ஈவினிங் டைமில் விளக்கேற்றிட்டு தூப்பெல்லாம் வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது அந்த இடமே ரொம்ப டிவைனாக இருக்கும். நம்ம மைண்டுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி மேக் ஓவர் பண்ணுறது, அப்புறமா சிம்பிளாக இருக்கிற பொருளை கூட நல்லா டெக்கரேட் பண்ணி வைக்கிறது, இந்த இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஹேபிட்டாக இருக்குது. அதனால் இதை நான் கஷ்டமாகவே நினச்சிக்க மாட்டேன். ரொட்டீனாக நம்ம வேலை செய்கிற மாதிரியே தான் இந்த மேக் ஓவரையும் நான் வந்து அப்பப்போ வந்து செய்துக்குவேன். நைட் டைமில் நம்ம ரெடி பண்ண அந்த கார்னர் ஏரியா பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது காலையில் எடுத்தது. நான் எப்போதுமே காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே விளக்கேற்றி வச்சுட்டு தூப் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.